வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல இன்னைக்கு எபிசோட்ல எவிக்ஷன், சிறப்பான தரமான எவிக்ஷன், சில தரமான சிறப்பான சம்பவங்களும் உள்ள நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் எவிக்ஷனுக்கு வந்துருவோம். இவர் என்ன சொன்னார் கதை சொல்லும்போது, ஒரு மோசமான நான் இருக்காங்க, ஒரு நல்ல நான் இருக்காங்க. அந்த மோசமான நானை எவன் காலுக்கடியில் போட்டு மிதிச்சிருக்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், என் அனுபவத்தில் சொல்கிறேன் அப்படின்லாம் சொன்னார்ல. அப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சூப்பர்பா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு அறிவாளி நினச்சி கூட சிலர், அதாவது இவருடைய இன்னொரு சைடை இங்கே பிக் பாஸில் பேசின அந்த குப்பைகளே பார்க்காதவங்க பாராட்டியிருப்பாங்க, ஓட்டு கூட போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த விஷயத்த சொன்னது சொன்னார்ல, அதில் ஒரு நான் இருந்துச்சுல்ல, அந்த நானே மோசமான நான் தான், இந்த சாத்தான் வேதம் ஓதுதுன்னுவாங்கல்ல, அப்படிதான் அவர். ஏன்னா அவர் பேசுறதுக்கும் செயலுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் அட்வைஸை வந்து நொட்டனமா, அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்குன்னா அப்படியே ஆர்வமாக வந்துடுவார். பெண்களை பற்றின இவருடைய புரிதல் என்ன? பெண்கள் பேராசை கொண்டவர்கள், பொறாமை பிடித்தவர்கள். ஆண்களுக்கு இல்லையா அப்படின்னா ஆண்களுக்கு போட்டி தான் இருக்கும், பொறாமை இருக்காது. ஒட்டுமொத்தமாக அப்படி ஜென்ரலைஸ் பண்ணுறது இருக்குல்ல, அதுதான். ஒரு தண்ணி டேங்க் டாஸ்கில் பார்த்தீங்கன்னா அங்கே பலம் தேவைப்படும், அதனால பெண்கள்லாம் வேணாம். ஏன் சார் வேணான்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு விஜேஎஸ் கேட்டால், சார் ஆம்பளைங்கெல்லாம் சும்மா உட்காந்துட்டு பொம்பளைங்களை வேலை வாங்குற மாதிரி இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொன்னவர். பொண்டாட்டி பேரில் சொத்து எழுதி வச்சிடாதப்பா, அப்புறம் வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொன்மொழியை உதிர்த்தவர் இவர். இவர் தான் வந்து அட்வைஸை வந்து நொட்டனமா. இது எல்லாமே அறத பழசான, இதெல்லாம் டிபேட்டுக்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க. அதான் விஜேஎஸ் வந்து இவர் அது மாதிரி சொல்லும் போது, சார் அது மாதிரி பேசாதீங்க சார், சார் அது மாதிரி பேசாதீங்க சார், சார் அது மாதிரி பேசாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சொன்னார் தெரியுமா? ஏன்னா இதுக்கெல்லாம் வேற ஒரு கவுண்டரோ இல்லை வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறதோ இல்லை ஒரு கேள்வி எழுப்பி இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு கேட்குறதோ அதெல்லாம் இருக்கவே கூடாது. இதெல்லாம் குப்பை, டிபேட்டுக்கே எடுத்துக்க கூடாத விஷயங்கள்லாம் எடுத்துட்டு வந்துட்டு நான் வந்து குறிப்பாக பெண்களுக்கு அட்வைஸை நொட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு இவர். இவர் அவ்வளோ தூரம் சொன்னார்ல, மெச்சூரிட்டியாக நடந்துக்கணும்ல. இவர் தான் எவிக்ட் செய்யப்படுறார். எப்படி நடந்துக்கணும்? ஏற்கனவே சொன்னார்ல, நான் வந்து இளைஞர்களுக்கு வழி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொன்னல, அந்த மாதிரி ஒரு இளைஞர் வந்து நான் போகலன்னா வெளியே போயிருப்பாரு, இப்போ நான் வழிவிட்ட மாதிரி நானே போகிறேன், அவருக்கு நல்லா வரட்டும் வளரட்டும், எனக்கு வெளியே வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தானே போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சதும் உடனே பதட்டம் ஆயிடுச்சு, கடுப்பாயிடுச்சு, கோவம் வந்துருச்சு. அங்கே யார் எவிக்ட் ஆனாலும் அத்தனை பேரும் வெளியே வந்து சென்ட் ஆஃப் பண்ணுவாங்க. இதுதான் பிக் பாஸ் வழக்கம். இது ஒன்பதாவது சீசன், இது இது தெரியாதவங்களே இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது வர்றாங்க, வர்றவங்களை என்ன தொடாதீங்க, கிட்ட வராதீங்க, அந்த சீனே வேணாம், அந்த சீனே இல்லை, நான் தோத்த மாதிரி என்னை காட்டாதீங்க, நான் தோக்கலை நான் தோக்கலை.
ஏன் அந்த பதட்டம், ஏன் அந்த வெறி? ஏன்னா தோத்துட்டீங்க, அதான் மொத்தமாக எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. அங்கே கருத்துக்கு இடமே இல்லை. ஆக்சுவலி இன்னைக்கு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா சரியான செருப்படி வேற கொடுத்தாரு விஜேஎஸ். இவர் வந்து சொல்கிறாரு, பிரவீன் காந்தி சார், நான் நாலு நாளுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு புரிஞ்சுது, ரெண்டு நாள் மட்டும் தான் சார் புரிஞ்சுது கேமேவை. எங்கெல்லாம் வந்து ஜட்ஜாக வச்சிருக்கிறாங்க சார், நாங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணோம் சார் பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்கள அப்படிங்கிறாரு. அதுக்கு விஜேஎஸ், உங்களை ஜட்ஜெல்லாம் வைக்கலைங்க, நீங்கள் வெட்டியாக இருந்தீங்க, அவங்கெல்லாம் போட்டியில் கலந்துக்கிட்டாங்க, நீங்கள் வெட்டியாக இருந்ததுனால உங்களை வந்து அந்த டாஸ்க்குக்கு மட்டும் ஜட்ஜாக வச்சாங்க, நீங்கள் ஃபுல்லாக ஜட்ஜெல்லாம் கிடையாதுங்க, வெட்டி ஆஃபீஸருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. முகமே அப்படியே சுருங்கி போச்சு. அப்புறம் பவரை பற்றி சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட கேட்கும்போது இவர், ஆ புரிஞ்சுக்கிட்டோம் சார், இனிமே பாருங்க சார்னாரு. இனிமே பாருங்க சார், நீங்கள் வெளியே போய் பாருங்க சார் ஷோவை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்க. ஸோ கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லைங்க. அங்கே வந்து கதவு திறக்கப்படலன்னதும் பார்த்தீங்கன்னா நேராக உள்ளே வந்து அப்படியே சிவாஜி கடைசியாக ஒரு முறை உட்காந்துட்டு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்துக்கிறாரு. அப்பவும் நான் தோக்கலை, என்னை தோக்கடிக்க இன்னொருத்தன் பிறந்து வரணும், நான் சீசன் ஒம்போதுலேருந்து வெளியே போகிறேன், ஆனால் திரும்ப வருவேன், ஒம்போதுலேருந்து போகிறேன், நூறாவது சீசனுக்கு வருவேன். என்ன பேச்சு இது? இது எக்ஸ்ட்ரீமாக இருக்குல்ல, இது இன்னொரு நந்தினி வெர்ஷன் மாதிரி இருக்குல்ல, மோசமாக இருக்குல்ல, முகத்திரை கிழிஞ்சிருச்சா மொத்தமாக. இதுதான் ட்ராமா எல்லாம் போடக்கூடாது, பிக் பாஸ்ல வந்து ட்ராமா எல்லாம் போட முடியாது. இது ஸ்கிரிப்ட் இல்லை சார் அப்படின்லாம் சொல்றாரு. ஸ்கிரிப்ட் இல்லை சார், அதனால தான் சார் எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க டுபாகூர்கள்லாம் உள்ளே வந்தா. அந்த மாதிரி தான் சார் நீங்களும் எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க. ஸ்டேஜில் வந்ததுக்கு அப்புறமா விஜேஎஸ் கேட்குறாரு, அதுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய டைம் இருக்கு. அப்போ விஜேஎஸ் கேட்குறாரு, உங்கள் ஹவுஸ்மேட்ஸை போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், வேணாம் சார், இல்லை சார் பாய் சொல்லிட்டு போங்க சார், இல்லை சார் பரவாயில்ல சார், நான் வெளியே போகல சார், நான் உள்ளே இருக்கேன் சார், இங்கே இருக்கேன் சார், அங்கே இருக்கேன் சார், எங்கேயும் இருப்பேன் சார், தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேனுங்கிற மாதிரி கதை விட்டுருக்குற. அப்படி அப்படின்னா எல்லாரும் தானே இருப்பாங்க. என்ன சொல்ல வராராம்? இது ஒரு பிலாசபியா? இது வந்து சபரிக்கு மட்டும் புரியும் அப்படிங்கிறாரு. என்னது இது? இதுதான் வந்து இதுல உள்ள உட்காரும் போதே நிறைய பேசணும்னு வந்தேன், அதெல்லாம் வேஸ்டா போச்சு அப்படிங்கிறாரு. அதான் ஒரு பேப்பர் ஒரு கையில கொடுத்துட்டு ஒரு காமெடி இருக்குல்ல, தூக்கி போட்டுரு, அதுல ஒன்றும் இல்லைன்னு, அந்த மாதிரி தான் சொல்லணும். நீங்க பேச நினைச்சதெல்லாம் குப்பை சார், அதெல்லாம் தூக்கி போடுங்க, அதெல்லாம் அறத பழசானது, டிபேட்டுக்கே எடுத்துக்க கூடாதது இதெல்லாம். அதை எடுத்துட்டு வந்துட்டு இப்படி ஒரு பெரிய ஷோல வந்து நொட்ட போறாராமா இவர் அட்வைஸ். இவர் பண்ணதெல்லாம் என்ன? அரோரா வந்து சின்ன பொண்ணுங்க, இருக்கிறதுலே சீனியருங்க இவர். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணோம், லவ் பண்ணோம்னு வச்சுக்க இந்த எபிசோடு வந்து ஹிட் ஆயிடும், திடீர்னு பெருசா ஹிட் ஆயிடும், நம்ம லவ் பண்ணோம் இப்படியா பேசுவாங்க. பெண்களை பத்தின புரிதலும் தப்பா இருக்கு, இந்த மாதிரி பேசுறது எல்லாமே தப்பா இருக்கு, பிற்போக்குத்தனமா இருக்கு, தூக்கி குப்பையில போட வேண்டியதா இருக்கு. ஆனா வந்து அட்வைஸை நொட்டணுமா இவர் வந்து?
செம காமெடி. இப்போ நான் பேசலாமா அப்படின்ற அந்த பக்குவமே, கேட்கணுங்கிற பக்குவமே இப்போதான் வந்திருக்குது அவருக்கு. அந்த ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கு. அதையாவது கத்துங்க சார். நீங்கள் கற்றுக் கொடுக்குறதுக்கு முன்னாடி முதல்ல கத்துங்க. சொல்லும் செயலும் ஒன்னாந்தாதான் அந்த சொல்லுக்கு மரியாதை, இல்லைன்னா அதுக்கு மரியாதை கிடையாது. ஸோ வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு டைலாக்கை சொல்வோம் நம்ம எப்பவுமே. டைரக்டாக மீன் பண்ணி கிடையாது, சும்மா ஃபன்னா. அப்படி வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு சாரை வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. நல்லது, போங்க. உள்ளே இருந்தாலும் இன்னும் அசிங்கமாக துக்கப்பட்டு துயரப்பட்டு கேவலப்பட்டு அப்படிதான் போனோம் வெளியே. அதுக்கு இப்போவே கடுப்பாயிட்டு கூட போங்க அப்படின்னு அப்படிதான் சொல்லணும். அவர் போனதுக்கப்புறம் விஜேஎஸ் கலாச்சிட்டு இருந்தார்ல ஃப்ளோரில் உட்காந்துக்கிட்டு, பிரவீன் காந்தி சார் இங்கே இருக்கிறாரா அங்கே இருக்கிறாரா அப்படின்னு. அதான் அவ்வளோதான் சார், நீங்கள் போயிட்டு இனிமேல் ஷோவை பார்த்தாது கற்றுங்க சார். ஏதாவது சிறப்பாக சம்பவம் பண்ணியிருந்தாலாவது, இந்த லவ் கண்டென்ட்டுக்குன்னு போறாரு பாருங்க மனுஷன், சிறப்பாக சம்பவம் பண்ணியிருந்தாலாவது திரும்ப வைல்டு கார்டில் கூப்பிடுவாங்க. இவர் எல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ண போறாங்க? அதான் அடிச்சு துவைச்சி அனுப்பிட்டாங்களே கிழிச்சு, போதும் டாட்டா பாய் பாய் சார் அப்படின்னு தான் சொல்லணும். தோத்துட்டேன் அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கை ஏற்றுக்கவே முடியல. அப்புறம் என்னத்த நீங்கள் வந்து அட்வைஸை நொட்டுறது இருக்கு, அப்புறம் என்ன அனுபவம் இருக்கு உங்ககிட்ட? சுத்தமாக இல்லைல்ல. இதில் வந்து இளைஞர்களுக்கு வழி கொடுக்குறேன் அப்படின்னு காமெடி வேற. இவர் எப்படின்னா உள்ள நிறைய காமெடி நடந்தது. இப்போ உள்ள பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே விஜேஎஸ் கேட்குறாரு, உங்ககிட்ட பவரை கொடுத்தோம்ல டீலக்ஸ் ரூம்ல இருக்கவங்ககிட்ட, என்ன பண்ணீங்க, புரியுதா உங்களுக்கு பவர் எதுக்கு அப்படின்னு அப்படின்னு கேட்க, எல்லாருமே அவங்க அவங்க கம்ஃபர்டபுளுக்கு தூங்கணும் அப்படிங்கிறதே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க தூங்குறது இல்லை. அப்புறம் அதில் வித்தியாசமா நான் ஒன்று சொல்றேன்னு சொல்லிட்டு வினோத் ஒருத்தர் இருப்பார்ல, ஏன்னா அவர் தானே சொன்னது பிரவீன் காந்தி ஜெயிப்பாரு சபரி எவிக்ட் ஆயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சொல்லுமேங்கிறதுக்காக சார் தூங்க விடாம பண்ணோம் சார், அதுக்கு நாங்கள் முன்னாடியே எஞ்சிக்கணும் சார் அப்படின்னு எப்போ வந்து சொல்றாரு? இப்போ இப்போவும் சரியான புரிதல் இல்லை. சுபிக்ஷா சொன்னாங்க சரியா ஆரம்பிச்சோம் சார், ஆனால் ஒரு இடத்துல பின்தங்கிட்டோம் சார், தயக்கம் வந்துச்சு சார், டவுன் ஆயிட்டோம் சார், அதுக்கப்புறமா திரும்ப பண்ணோம் சார், வேலை வாங்கினோம் சார் அப்படின்றாங்க. அவங்கள ஃபுல்லாகவே புரியல. இந்த பக்கம் அதே நேரத்தில் விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து நாங்கள் ஒரு டிமாண்ட் ஒன்று வச்சோம் சார் இன்ட்ரெஸ்ட் ஆக்குறதுக்கு, ஆனால் அவங்க ஏற்றுக்கல சார் அப்படின்ட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதை ஏற்றுக்கலன்னா நீங்கள் என்ன பண்ணீங்க அடுத்த ஸ்டெப்புன்னு அந்த கேள்வி வருது இல்லைங்க. ஸோ அடுத்து இங்கிருந்து யார் போகிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த கேப்டன் இருக்கார்ல, அவரும் ஒரு டுபாகூர் கேப்டன் தான். அவர் கேப்டன்சியில் செலக்ட் ஆகும்போது நான் வந்து அழமாட்டேன், அழ தேவையில்லை, கத்த தேவையில்லை, அக்ரெசிவாக இருக்க தேவையில்லை, பேசவே தேவையில்லைங்க, நான் கண்ட்ரோல் பண்ணவங்கன்னு சொன்னவர் பார்த்தீங்கன்னா வந்து சோஃபாவை போட்டு குத்துறா அப்படி, அழுகுறா அப்படி, கத்துறாரு. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அப்படி. இப்போ இந்த வாரம் மட்டும் சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னு இருக்காரு, பார்ப்போம். இதில் அரோரா இருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறது வந்து பனிஷ்மெண்ட் கொடுக்குற பவர் வேணுமா? யாரு அந்த பலூன் அக்காவா?
பனிஷ்மெண்ட்டா நீங்கள் கொடுக்கணுமா? எப்படி லாஸ்ட் எபிசோடில் விஜேஎஸ் வந்து இது வந்து வீக்கெண்டுமா, வீக்கெண்ட்லலாம் வந்து இந்த லக்ஸரி பிக் பாஸ் ஹவுஸு அதெல்லாம் கிடையாதுமா, எல்லாரும் ஒன்றுதாம்மான்னு சொன்னார் பாருங்க. அதுக்கே சும்மா சும்மா திட்டுறாரு, நான் இங்கிருந்து போயிடுறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன ஆளு இவங்க வந்து இன்னொரு கண்டஸ்டன்ட்டுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? எப்படி இருக்கு பாருங்க தாட்டு, செம்ம காமெடியா இருக்குல்ல. இதுல அந்த உலகமாக உத்தமன் இருக்கார்ல கமருதீன், அவர் பாத்தீங்கன்னா வந்து சார் ஒருத்தர் பண்ண தப்புக்காக எல்லாரையும் தண்டிக்க கூடாது இல்ல சார், அடேங்க அப்பா உலகமாக உத்தமன் இவரு, வாயிலிருந்து வர வார்த்தையெல்லாம் கேவலமா இருக்கு, சக கண்டஸ்டன்ட்டா அவளை கேவலமா நடத்துற திவாகரையெல்லாம் யாரும் கண்டுகிட்டே இருக்க மாட்டாங்க, ஈவன் வெளியே கூட போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்தது யாரு? அவ்வளோ கேவலமாக எவ்வளோ மகா மட்டமாக நடத்துனீங்களோ அவ்வளோ ஓட்டு அந்த பக்கம் வந்துச்சு. ஸோ இப்போ இதுவே டாஸ்காக வைக்கிறாங்க, யாருக்கு சப்போர்ட் அதிகமாக இருக்கும், யாருக்கு வந்து ஹேட் அதிகமாக இருக்கும், ஃபாலோவர்ஸ் யாருக்கு இன்க்ரீஸ் ஆகிருப்பாங்க, ஹேட் யாருக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கும் அப்படின்ற ஒரு டாஸ்க்கு. இதில் பெரும்பாலும் சொன்னது பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து சப்போர்ட் அதிகமாக இருக்கும். திவாகர் என்ன பண்ணாரு? ஒன்றும் பண்ணல, திவாகரை கேவலமாக நடத்துனாங்க. அதுதான் திவாகர் அவராக ஒன்று பண்ணுறாருல, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபாலோவர்ஸ் வருவாங்க. இப்போ வந்து அவர் பக்கம் வந்து நின்று இருக்கிறாங்க மக்கள். ஏன்னா அவர் வந்து ரொம்ப தரக்குறைவாக நடத்தப்பட்டார் இந்த கமருதீன் அண்ட் கோவால. அதான் பிரச்சனை. அது அவங்களுக்கு புரியல. பேசிக்காக இப்படி பண்ணால் சப்போர்ட் அந்த பக்கம் தான் போவோன்னு கூட புரியாத மக்களாக இருக்கிறாங்க. என்னன்னு இவங்கெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ எல்லாம் இப்படியா. அப்புறம் அடுத்து இதில் வந்து பார்வதி அண்டு கமருதீன் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் பார்வதி நினச்சிருப்பாங்க திவாகரை கேவலமாக பாடி ஷேமிங் பண்ணும்போது பார்வதி வந்து சொல்கிறாங்க கமருதீன் கிட்ட, நீ பண்ணது தப்பு, இனிமேல் எது பண்ணுறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பண்ணு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அவங்க மைண்டில் என்ன ஓடி இருக்கும், அடா பாவீங்களா, என்னடா என்னையும் கொண்டு வந்து இவங்க கூட வந்து உட்கார வச்சிட்டீங்க அப்படின்னு தோணும்ல. இதில் இதாண்டா கேப்புன்னு சொல்லிட்டு டூ ஃபேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு யாரு ஆல்ரெடி டூ ஃபேஸாக இருக்கிற இன்னும் த்ரீ ஃபேஸ் கூட இருக்கும் போல இருக்கு அந்த துஷார், அவர் வந்து பார்வதியை சொல்றதும் எதுவுமே பண்ணாதவங்கெல்லாம் பார்வதியை சொல்றதெல்லாம் காமெடியாக இருந்துச்சு. எஸ், கமருதீன் அளவுக்கு அவங்க வந்து இரிட்டேட் பண்ணாங்க தான், அவங்க பண்ணுறாங்க தான், இல்லைன்னுலாம் சொல்ல, அறுக்குறாங்க தான் அரு அருன்னு, அதெல்லாம் உண்மைதான். அவங்க டபுள் சைட் கேம் ஆடுறாங்க, கேவலமாகவும் பேசியிருக்கிறாங்க சுபிக்ஷா அண்ட் மீனவ சமூகத்தை பற்றி, இதெல்லாம் உண்டு தான். அதுவும் இந்த கமருதீனோட உட்காந்து தான். ஸோ இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க தான். ஆனால் கமருதீன் அளவுக்கு மோசமானவங்க இல்லை. அதே போல் இங்கே மிக்சருங்கெல்லாம் இருக்குல்ல, அந்த மிக்சருங்க அளவுக்கு எதுவும் பண்ணாதவங்களும் கிடையாது. அவங்க அவங்க சில விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் போன வாரம் ஃபுல்லாக நிறைய ஸ்பேஸ் அவங்களுக்கு தானே இருந்தது எபிசோடில், வேற யாரும் எதுவும் பண்ணல, அதனால ஃபுல்லாக ஃபோக்கஸ் அங்கே இருந்துச்சு. அவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா கூட கட்டம் சேர்ந்து கட்டம் கட்டி அடிக்க வந்ததெல்லாம் காமெடியாக இருந்தது.
விஜே பார்வதி நிச்சயமா இது ஏதாவது இடத்துல வெளிக்காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே தெரியும், ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். அதே போல எண்டில் காட்டினாங்களா, குறிப்பாக சாப்பிட்ற மேட்டில் வரும் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஏற்கனவே நடந்திருக்கு இது. கெமிக்கும் அவங்களுக்கும் அந்த டாஸ்கில் ஃபைட் வருது. கட் பண்ணால் அடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க இவங்க. கெமி வந்து கிச்சனில் இருக்கிறாங்க, அவங்க தான் சமைச்சு கொடுக்குறாங்க. அவங்க கேட்குறாங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, சாப்பிட்றீங்களாமாவா, எப்படி இப்படியெல்லாம் கேட்க மனசு வருது, எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறாங்க, பார்த்தாவே வெறுப்பாகுது, எப்படி இப்படி கேட்குறாங்க, என்ன வில்லத்தனம், என்ன அடிச்சுட்டு சாப்பிட்றீங்களா? ஏமா அங்கே வேலை செய்கிறவங்க அப்படிதானம்மா கேட்பாங்க. அதையே வந்து அப்படி எடுத்தவங்க இன்னைக்கு வந்து ரெண்டு எபிசோட்லையும் வச்சு கும்மாங்குத்து குத்தி இருக்கிறாங்க எல்லாரும். அப்போ இமிடியேட்டாக அதை ரியாக்ட் பண்ணுவாங்கல்ல. இனிமேல் டீ சாப்பிட்றீங்களா தண்ணி சாப்பிட்றீங்களான்னு யார் கேட்டாலும் அவங்களுக்கும் இதே மாதிரி தான் வரும். ஸோ அதை வந்து கிட்டத்தட்ட அங்கே காட்டிட்டாங்க எண்டில். அங்கே வந்து ஆல்ரெடி ஃபுட்டு ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னு சொல்லிட்டு இவங்க தான் சொல்கிறாங்க. அப்படி ஷார்ட்டேஜ் ஆகுதுன்னா இனிமேல் ஆகக்கூடாதுன்னா அதை ரேஷன் தான் பண்ணணும். ஆனால் ரேஷன் பண்ணாதீங்க, இது ஒன்றும் வீக்லி நம்ம யூஸ் பண்ணுறது இல்லைல்ல, இது வந்து வீக்கெண்டில் வர்ற ப்ரொடக்ஷன் சாப்பாடு இல்லை, அதை ஏன் நீங்கள் ரேஷன் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் நீங்கள் கிடைக்கலன்னு சொன்னீங்க மதியம்? அப்போ கிடைக்கலன்னீங்கன்னா அப்புறம் ரேஷன் தானே பண்ணுவாங்க. அதுக்கு கூட பொறுக்காமல் நான் கம்மியாக எடுத்துக்கிறேன் கம்மியாக எடுத்துக்கிறேன்னு ஏன் போகிறாங்கன்னா, இவங்களுக்கு பசி அந்த விஷயம் அதெல்லாம் கிடையாது. ஆல்ரெடி குத்துனாங்கல்ல, அந்த குத்தை வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. பார்வதியுடைய எக்ஸ்ட்ரீம் இவ்வளோ தான். ஆனால் இன்னொருத்தங்கிறான் பாருங்க கமருதீன், அவரு உலகமாக உத்தமர்ல, அவரு அவர் காட்டுவார் பாருங்க, இதெல்லாம் காட்டுவார் ஒரு இடத்துல. கலையரசன் வந்து அவரை பற்றி சொல்லும் போது நெகட்டிவாக சொல்லும் போது சேஃப்டிக்காக ஒரு பாசிட்டிவாக ஒரு பிட்டப் போடுறாரு, ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னு. ஏன்னா ஹீரோ மெட்டீரியல்னு சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் போய் நெகிழ்ந்து மனம் உருகி போய் கட்டிலாம் முடிச்சிட்டு இருக்கா அப்படி காமெடி. ஆக்சுவலி நந்தினி வந்து ட்ராமால இருந்தாங்க. அவங்க நைட் ஆனால் வேற மாதிரி கத்த ஆரம்பிச்சாங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டர் யூஸ் பண்ண அளவுக்கு மோசமாக பேசல. ஆனால் இந்த கேரக்டர் அவ்வளோ மோசத்தையும் பண்ணியிருக்கிற அப்படி கேட்டால், ஆனால் நார்மல் லிஸ்ட்டில் வச்சிருக்கிறாங்க இவரை. இவருக்கும் ஹெவியாக ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. ரெட் கார்டை கொடுத்துருக்கணும், ஆனால் கொடுக்கலையே. கமல் சாராக இருந்தால் வச்சு செஞ்சு விட்டுருப்பாரு, இவர் செய்ய மாட்டேங்கிறாரே, ரொம்ப சாதாரணமாக மேம்போக்கா வேற ஒரு விஷயத்தில் அப்படி பேசிட்டு முடிச்சு விட்டாரு. இந்த பக்கம் கெமியை கேட்பாரு, கெமிக்கு வார்னிங்கை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா ஃபேக் அலிகேஷன் வச்சதுக்கு அந்த பக்கமும் எதுவும் போல. இவர் வந்து எண்டில் வந்து ஆதிரைக்கு மட்டும் அட்வைஸ் கொடுக்குறாரு. ஏம்மா இங்கே ஒத்துக்கிட்டு தான் உள்ளே வர்றீங்க, இந்த ஷோக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது, என்ன பிக் பாஸை கிரியேட்டிவ் டீமை திட்டுறதுனால என்னம்மா வந்துட்டு போகுது, ரூல்ஸ் போட்டால் ஃபாலோ பண்ணுங்கம்மா அப்படிங்கிறாரு. இங்கே பார்வதி கூட தான் ரூல் பிரேக் பண்ணிட்டு போனாங்க, அதை பற்றி எதுவுமே பேசல, மறந்துட்டாங்க. இங்கே ஃபாலோ பண்ண சொல்கிறாரு, நம்ம இவங்கள ஃபாலோ பண்ண சொல்கிறோம் விஜேஎஸ்ஸையும் டீமையும். என்னென்னா கமல் சார் இருக்கும்போது சேவிங் ஆர்டர்னு ஒன்று இருந்துச்சு, அது பயங்கர இன்ட்ரெஸ்டாக இருக்கும். சேவிங் மொமெண்ட் அப்படிங்கிறது செம ஹைப் கொடுக்கும். அந்த மொமெண்ட்டை மொத்தமாக காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு சேவ் பண்ணுறாரு இங்கே கலையரசன், அப்சரா ரெண்டு பேரும் சேவ்டு அப்படின்றாரு. என்னது இது சேவிங்க்குன்னு ஒன்று இருந்துச்சுல்ல, சாட்டர்டே எபிசோடில் பண்ணுவாங்க சிலரை, சண்டே எபிசோடில் பண்ணுவாங்க, யார் ஃபஸ்ட்டு என்ன ஆர்டரு, அஃபிஷியலில் இந்த ஆர்டர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுவாங்க. அது ஒரு ப்ளே பண்ணும் உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் மைண்டில். அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. குறும்படம் சுத்தமாக இல்லாமல் பண்ணிட்டாங்க. குடும் குறும்படம் போடுறதுக்கான அத்தனை கண்டென்ட் இருக்குது, போட மாட்டுறாரு. கமல் சாரை பண்ண மாதிரியே பண்ண சொல்ல, நீங்கள் வேற மாதிரி தான் பண்ணுங்க, உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்க. அந்த ஃபார்மேட்டை ஏன் சார் மாத்துறீங்க? யார் அது உங்களை ஃபார்மேட் மாற்ற சொன்னது? அது ரொம்ப தப்பாக இருக்குது சார், நீங்கள் கொஞ்சம் மாறுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் அவர்கிட்ட ரிக்வஸ்ட்டை வச்சுக்கிறோம். ஸோ கடைசி வரையும் ரூல் பிரேக்கு பார்வதியை கேட்கல. அதுக்கப்புறம் போய் மாஸ்க்கை மாட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போனாங்க. அந்த சாப்பாடு பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா பார்வதி கோவமாக போகிறான்னு சொல்லிட்டு போகிறாங்க. சபரி வந்து பவுலை தூக்கி அடிச்சுட்டு அவர் போகிறாரு. திவாகர் வந்து பேசினது தாங்க ஆக்சுவலி காரணம். அவர் வந்து சாப்பிட்ற சாப்பிட வந்த ஒரு பொண்ணை ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்துக்கிட்டு இப்படி பண்ணிட்டீங்களே, அந்த அம்மா வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கு, இவரு நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்ட மாதிரி. அப்படியே போனா கூட தப்பு இவங்க மேலே தானே, அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வந்துட்டாரு, பவுல் எடுத்துட்டு வந்தார். ஒரு முப்பது செகண்ட் தான் ஆகுமா அதிகபட்சம் எடுத்து போட போறாரு. அதில் எனக்கு கொஞ்சம் போதுங்க, மற்றதை எங்கள் அண்ணன் திவாகர் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கலாம் சிம்பிளா. ஆனால் அப்படி சொல்லாம அதை ஒரு இஷ்யூவாக்கி, அதான் அங்கே குத்துனாங்கல்ல, அதோடைய ரெஃப்ளெக்ஷன் எல்லாமே அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்கு பார் பார்வதிக்கு இவரு இவரு தானே சொன்ன ஒரு கமருதனுக்கு ஹேட்டர்ஸ் வந்திருப்பாங்க, பார்வதிக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்திருப்பாங்க அப்படின்னு. சப்போர்ட்டர்ஸ் வரணும்னா சிறப்பாக ஏதாவது பண்ணணும். நிறையா ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் அப்பட்டமாக ட்ராமாவாக தெரியுதுன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க. டபுள் ஸ்டாண்டர்ட் எக்ஸ்போஸ் ஆயிடுது, அதான் காரணம். இனியும் அவங்க மாறுவாங்களான்னு தெரியல. ஆனால் அவங்கள விட மோசமானவர்கள் இன்னும் இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க. இந்த கமருதுன்னு இருக்கிற அப்படி அவங்க அளவுக்கு பார்வதி மோசம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ பார்ப்போம். அப்புறம் இந்த பவர் பற்றின இப்போ தான் புரிதல் வந்திருக்கு. இங்கிருந்து ஷிஃப்ட் ஆகணும் சிலர் அந்த ரூமுக்கு, டீலக்ஸ்க்கு. டீலக்ஸ்லேருந்து சில பேர் இங்கே வரணும். வந்ததுக்கப்புறமா ஏதாவது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி நடக்கலைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதில் பிரேக்கில் பார்க்கும்போது ஆதிரை இதுவரை ரொம்ப ப்ராமிசிங்காக கரெக்டாக போயிட்டுருக்காங்கன்னு பார்த்தோம். வீக்கெண்டில் ஓகே அப்படின்னு சொன்னது. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பிரேக்கில் கனி அக்கா மடியில் எஃப்ஜே படுத்துட்டு இருக்கான். அங்கே புருவத்தை நீவி விட்டுருக்குறாங்க. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல அப்படிங்கிற ஃபீல் தான் வந்தது. செவனில் அதான் நிக்சன் தம்பி அவர் பண்ணது தானே இது. பூர்ணிமா ரூட்லேயே போகிறாங்க, ஆனால் ரொம்ப வேகமாக போகிறாங்க. அது பேக் ஃபயர் ஆகாமல் இருந்தால் சரி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு எபிசோட் சம்மந்தமான என்னுடைய கருத்துக்கள் இவ்வளோ தான். நீங்கள் தான் சொல்ல நினச்சா உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.